Blessed day everyone. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்களோட டே வந்து சீரியலோட ஸ்டார்ட் ஆச்சு. என்னடா சீரியலா அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா இது பார்க்குற சீரியல் கிடையாது, சாப்பிட்ற சீரியல். சாப்பிட்டுட்டே நிறைய வேலைங்க இருந்துச்சு வீட்டில், அதெல்லாம் பண்ணிட்டு ஈவினிங் என்ன பண்ணிட்டோம்னா நார்மலாக கிளம்புற மாதிரியே வெளியே கிளம்பிட்டோம். ஆனால் எங்களுக்கு ரெண்டு முக்கியமான வேலை இருந்துச்சு. ஒன்று வந்து இந்தியன் ஸ்டோருக்கு போக வேண்டியது இருந்துச்சு. அங்கே போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக கறிவேப்பிலை கொய்யாப்பழம் எடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைப்ரரிக்கு கண்டிப்பாக அன்னைக்கு போயே ஆகணும். ஏன்னா ரிட்டர்ன் பண்ண வேண்டிய டிவிடிஸ் புக்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அது போய் ரிட்டர்ன் பண்ணிட்டு புதுசாக புக்ஸும் டிவிடிஸும் எடுத்துட்டு வீட்டை கிளம்பி வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா வர்ண பகவான் இன்னமே பொழிஞ்சிட்டே இருந்தார். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா மழைக்கு ஒரு குறையும் இருக்காது, பஞ்சமே இருக்காது, அவ்வளோ குளுமையாக இருக்கும். இருந்தாலும் ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எப்போ பார்த்தாலும் சாகியா தண்ணியா அப்படி இருக்கும்போது அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் என்ன பண்ணுறது, எல்லாத்தையுமே என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சேஃபாக வீட்டுக்கு வந்துட்டோம். அதே மாதிரி நீங்கள் எல்லாருமே சேஃபாக இருங்க, சந்தோஷமா இருங்க. மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Have a blessed day.